பூந்தமல்லி அருகே இல்லாத வீட்டுக்கு வரி கேட்டு நகராட்சி நிர்வாகம் தொல்லையளித்து வருவதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வருவாய் கோட்டாட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். tiruvallur மாவட்டம் திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட வீரராகவபுரம் கிராமம் காடுவெட்டி பகுதியில் SA engineering தனியார் பொறியியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரி வளாகம் அருகே 15 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் வீடு கட்டி வசித்து வரும் நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு வருவாய்த்துறை சார்பில் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அந்த இடத்தை அகற்றியுள்ளனர். இந்நிலையில் பகுதியில் உள்ள மக்களுக்கு மாற்றாக வேறு இடம் தருவதாக வருவாய்த்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கூலி தொழில் செய்து பிழைத்து வரும் இவர்கள் மாற்று இடம் தருவதாக வருவாய்த்துறையினர் தெரிவித்ததால் அருகில் வாடகைக்கு குடியேறி வீட்டுமனை தருவார்கள் என்று பல ஆண்டுகளாக காத்து கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் பலமுறை கோரிக்கை விடுத்து இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மனவேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இடித்து அகற்றப்பட்ட இடத்திற்கு வரி செலுத்த கோரி திருவேற்காடு நகராட்சி நிர்வாகமானது கட்டாயப்படுத்தி வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் கொந்தளிப்படைந்தனர். இருக்கும் வீட்டையும் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் இடித்து தனியார் கல்லூரிக்கு ஆதரவாக செயல்பட்டதுடன் மாற்று இடமும் வழங்காமல் அலைக்கழித்துவிட்டு தற்போது இல்லாத வீட்டிற்கு வரி கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என கேட்டு tiruvallur வருவாய் கோட்டாட்சியரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை மனு அளிக்க வந்தனர். 2021இல் வீடு இடிக்கப்பட்டு தற்போது வாடகை வீட்டில் வசித்து வரும் நாங்கள் வாடகை கூட செலுத்த முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும், தனியார் கல்லூரிக்கு ஆதரவாக வருவாய்த்துறை, மின்சார வாரியம், காவல்துறை செயல்பட்டதால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும், அகதிகள் போல் வாழ்ந்து வரும் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என tiruvallur வருவாய் கோட்டாட்சியரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் குழந்தைகளுடன் வந்து கோரிக்கை மனுவை அளித்தனர். ஆளே இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆற்றுகிறாய் என்ற விவேக்கின் காமெடி போல இருக்கும் வீட்டை இடித்து தள்ளிவிட்டு வீடே இல்லாத நிலத்திற்கு வரி கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
இல்லை இல்லை, இது நான் உங்களுக்கு தனியாக எடுத்துக்கிறேன்.
கற்பகம் காடு வீட்டில் இருக்கிறேன். எஸ்ஐ அருகில இருக்கிறேன். நான் வந்து மூணு தலைமுறையா நாங்கள் அந்த வீட்டை இருந்தோம். இப்போ வந்து திடீர்னு எடுத்துட்டு எங்களை அம்போன்னு விட்டுட்டு 4 வருஷமா நான் அவஸ்தைப்பட்டுன்னு கிடக்குறேன். இப்போ வந்து வரி கட்டுன்னா நான் எந்த வழியில கட்ட முடியும்? நான் வீட்டு வாடகை கட்டுவேனா, என் குழந்தைங்களை காப்பாற்றுவேனா, நான் வந்து அந்த வரியை கட்டிக்கின்னு குஞ்சி இருப்பேனா? ஸோ இல்லாத வீட்டுக்கு வந்து வரி கட்டு வரி கட்டுன்னு தொல்லை கொடுத்துங்கிறாங்களே, எப்படி கட்ட முடியும்? அதே இடத்துல எங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்தாலும் சரி, இல்ல வேற இடத்துல எங்கன்னா பட்டா போட்டு கொடுத்தாலும் சரி, நாங்க வரி கட்டுறோம். வருவாய்த்துறை ஆபீஸுக்கு வந்திருக்கிறோம், மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறேன். வீடு வேணும், பட்டா வேணும். எனக்கு வாழ்வாதாரமே போச்சு. எனக்கு என் தலைமுறை என்ன ஆச்சு, என் குழந்தை குட்டி எல்லாம் ஒரு என் மருமக இருந்துட்டு இந்த குழந்தைங்களை வச்சுன்னு நான் தத்தளி அடிக்கிறேன். இப்ப நான் வாடகை கட்ட முடியாத என்ன வெளியே போன்றாங்க. நான் எங்க போவேன்? கூலி வேலை தான் எங்களுக்கு. எங்க குடும்பத்துல யாரும் கம்பெனில வேலை செய்யல, எல்லாமே கூலி வேலை செய்து தான் போய்க்கிறோம் அந்த இடத்துல. இன்னமும் வாடகை கட்டிக்கணும் நாங்க 4 வருஷமா இருக்கிறோன்னா அப்ப அரசாங்கம் என்ன பண்ணிங்குது? எங்களை ஏற எடுத்து பார்க்கல. நாங்கன்னா அகதியா? அகதியில இருந்தா நாங்க வந்திருக்கிறோம். எங்களை ஏற எடுத்து பார்க்க கூடாது அந்த அரசாங்கம்? எங்க போச்சு அப்ப? வரி கட்டுன்னு மட்டும் சொல்றாங்களே, நாங்க எப்படி வரி கட்ட முடியும் அந்த இடத்துக்கு? ஓட்டு போட்டு எதுக்கு வரீங்க? ஓட்டு கேட்க ஏன் வந்தீங்க? ஓட்டு போட்டோம்ல, உங்களை முதலமைச்சர் ஆக்கணும், உங்களுக்கு இது வார்டு நம்பர் ஆக்கணும், எல்லாம் செய்தோம். எங்களுக்கு இந்த தண்டனையா எங்களுக்கு இது? அப்ப மக்களை வந்து நீங்க நினைக்கவே இல்லை.
தனியார் கல்லூரி
எஸ்ஏ காலேஜ்னா அவ்வளோ பேர் போன இடமா இருக்குது அது. எங்களை பத்தி நினைக்கவே இல்லை. திடீர்னு நான் செத்துட்டுனா கூட அங்க அந்த வாட்ஸ்அப்ல போய் தான் சாவேன் சார். எனக்கு அங்கதான் என் சாவே போகணும். அந்த மாதிரி இருக்குது என் ஆந்தகம். ரொம்ப கஷ்டப்படுறேன் நான்.